தனிமனித தற்சார்பு வாழ்வியல் முறையே சூழலியல் பாதுகாப்பின் அடிப்படை வித்து. வணக்கம் மக்களே. நம்ம பார்க்க இருக்க இந்த காணொளி சூழலியல் என்றால் என்ன? சூழலியல் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு கால்காணி நில வடிவமைப்பு எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்ற விளக்க காணொலியை தான் நம்ம பார்க்க இருக்கோம். மேலும் கால்காணி சூழலியல் அறக்கட்டளையால வெளியிடப்பட்ட கால்காணி தற்சார்பு சூழலியல் வேளாண்மை என்ற புத்தகம் இயற்கை வழி வேளாண்மையோட அடிப்படை தகவல்களை உள்ளடக்கியது. இந்த புத்தகத்தை பெறுறதுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
எனக்கான உணவு ஆரோக்கியமாக இருக்கும், என் தலைமுறைக்கான உணவு, அவங்க பாதுகாப்பு, இதை இதை சார்ந்து என்னோடய வருவாய், என்னோடய லாபம், இயற்கை மூலயமா நம்மளால் லாபம் ஈட்ட முடியுமா, வருவாய் ஈட்ட முடியுமா, அந்த பார்வையில் தான் இருந்தது. அப்போ நீங்கள் இயற்கை வழி வேளாண்மைக்குள்ளே போகணுன்னா முதல்ல இயற்கையை புரிஞ்சுக்கணும். இயற்கைனா என்ன அப்படின்னா, இயற்கைனா என்ன? சூழலியல் சார்ந்தது தான் இயற்கை. இந்த புவிக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா சூழலை அடிப்படையாக வச்சு தான் இயற்கை, பஞ்சபூதங்கள் அடிப்படையாக வச்சு தான் இயற்கை. சூழலியல்னா என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக இங்கே புரிஞ்சுக்கணும். சூழலியல் என்னென்னா உயிர் உள்ள உயிரற்ற. இன்றைக்கி இந்த பயிற்சியில் நீங்கள் போகும்போது ஒரு தெளிவான ஒரு பார்வையோடு போவீங்கன்னு நான் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது இந்த புள்ளியில் தான் நான் சொல்ல வரேன். நான் சொல்ல வர கருத்து இதுதான். இவ்வளோ நேரம் அமைதியாக அதை கவனிச்சிட்டு இருந்தீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் நீங்கள் இங்கேருந்து போகும்போது இந்த இயற்கை வேளாண்மையை சா தாண்டி ஒரு பார்வை இந்த இயற்கை மீது உங்களுக்கு ஏற்படணும். அது இருந்தால்தான் இயற்கை வேளாண்மையை நீங்கள் ரொம்ப எளிமையாக கையில் எடுக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை இல்லாமல் இயற்கை வேளாண்மைக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் புதக்குழியில் மாட்டின மாதிரி சிக்கிப்பீங்க. அப்படி தான் நிறைய பேர் சிக்கிக்கிட்டு மீண்டு வர முடியாமல் அது ஒரு பாரமாக மாறி, அதாவது குறிப்பிட்டு ஒரு நூறு பேர் இயற்கை வேளாண்மைக்குள்ளே இந்த ஆண்டுக்கு வராங்க அப்படின்னா நூற்றுல தொண்ணூறு சதவீதம் அந்த ஆண்டுல யாருமே இயற்கை வேளாண்மையை விட்டு விலகி போயிடுறாங்க, தொடர்ந்து பயணிக்க மாட்டாங்க. காரணம் சூழல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள். அந்த பத்து சதவீதம் இருக்கக்கூடிய நபர்கள் கூட அடுத்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் தொலைஞ்சு போயிடுறாங்க. அது யாரோ ஒருத்தர் ஆயிரத்தில் ஒருத்தர் தான் இயற்கை வேளாண்மை கையில் பிடிச்சிட்டு செய்கிறாங்க. அப்போ ஆயிரத்தில் ஒருத்தர் தான் இயற்கை வேளாண்மை பிடிக்கிறாங்கன்னா அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் ரசாயனத்தை மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்காங்க, இயற்கை மீது இல்லை. அப்போது இயற்கை மீது நம்பிக்கை உங்களுக்கு இல்லாமல் இயற்கை வேளாண்மையை எப்படி நீங்கள் சாத்தியப்படுத்த முடியும்? அப்போ நீங்கள் இயற்கையை பற்றி புரிஞ்சுக்கணும். இயற்கைன்றது சூழல் கட்டமைப்பு தான். எல்லா பல்லுயிர்களும் சார்ந்தது தான் இயற்கை. அப்போது நீங்கள் அந்த பல்லுயிர்கள் சார்ந்தது தான் இயற்கைன்னும் போது நீங்கள் அந்த பல்லுயிரை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும்ல. இப்போ பாருங்கள், படிநிலை பாருங்கள். இயற்கை வழி வேளாண்மைக்காக வந்திருப்பீங்க. நீங்கள் வந்தது என்ன நோக்கமாக இருக்கும்? உங்கள் தேவை, உங்களோட ஆரோக்கியம், உங்களோட பொருளாதார பிரச்சனைகளுக்கு இதுக்கு தீர்வு காண முடியுமான்ற பல கோணங்கள். அதோட அதை பற்றி நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் இயற்கை வேளாண் வழி வேளாண்மையை பற்றி தெரிஞ்சிருக்கணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. ஆனால் இயற்கை வழி வேளாண்மையை தாண்டி இயற்கையை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இயற்கையை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு முன்னாடி சூழலியலை பற்றி தெரிஞ்சிருக்கணும். சூழலியல் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் உள்ள உயிரற்ற ரெண்டுமே பிணைஞ்சது தான் சூழலியல். உயிர் உள்ள அப்படின்னா என்ன? உயிருள்ள ஓர் அறிவு கொண்ட மரத்திலிருந்து ஆறு அறிவு கொண்ட மனிதன் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும், அசையும் அசையாத எல்லா உயிர்களுமே உயிர் உள்ளவை தான். அந்த உயிர் உள்ளவையும் உயிரற்றவை அப்படின்னா இந்த பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதங்களுக்கு உயிர் கிடையாது. ஆனால் இந்த உயிரை தகவமைக்கிறதுக்கான சூழல் எங்கேருந்து கிடைக்குது? பஞ்சபூதங்கள்ல தான் கிடைக்குது. அப்போ இது இல்லாமல் உயிர்கள் வாழ முடியாது. அப்போ உயிர்கள் வாழ்கிறதுக்கு அடிப்படை பஞ்சபூதங்கள் தான். ஸோ அப்போ இது இந்த உயிரற்ற உயிருள்ள மூலப்பொருள்கள் மூ மூலக்கூறுகள் ரெண்டும் பிணைஞ்சது தான் இந்த சூழலியல். அப்போ நம்ம அதில் எங்கே இருக்கோம்? நம்ம அது ஒரு புள்ளியில் இருக்கணும் மனிதன்றது. இந்த உலகத்தில் பல ஆயிரம் கோடி உயிரினங்கள் இருக்குது. அதில் ரகங்கள் நிறைய இருக்குது. மனிதன் மட்டும் இந்தியாவில் ஆயிரத்தி நூற்றி நாற்பது கோடி மக்கள் இந்தியாவில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடல் உயிர் வாழ் உயிரினங்கள், நில பாலூட்டிகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வகை பிரிச்சிங்கன்னா கோடிக்கணக்கான உயிர் ரகங்களே இருக்குது, கண்டறியப்படாதது, பிரமிக்கக்கூடிய விஷயங்கள் இதில் நிறைய இருக்குது. அப்போ இந்த உயிர்களை பற்றிய புரிதலே இல்லாமல் நமக்கானதை நம்ம எப்படி பெற முடியும் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோன்னா எப்படி பெற முடியும்? முடியாது. ஸோ அப்போ இங்கே கால்காணி சூழலியல்ன்ற ஒரு வார்த்தையை எதுக்கு வச்சுக்கிருக்குன்னா, இந்த கால்காணி நில வடிவமைப்பை இந்த சூழலியல் வடிவமைப்பாக தான் நம்ம முன்வைக்கிறோம். அப்போ நீங்கள் நிலத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடி இதில் நிறைய மகசூல் கிடைக்குமா, நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்குமான்றதை தாண்டி இந்த நில வடிவமைப்பு ஒரு சூழலியல் சூழலியலுக்கானது, பல்லுயிர்களுக்கானது. அதோட தேவையை பூர்த்தி பண்ணிட்டு நமக்கான தேவையை நம்ம எடுத்துக்கிறது தான். அப்போது கொடுத்துட்டு நம்ம அதில் பெறுறது தான். ஸோ இயற்கை அப்படி தான் படிச்சிருக்கு. நீங்கள் ஒன்று கொடுத்தீங்கன்னா பல மடங்கு அது நமக்கு திருப்பி கொடுக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் அந்த வகையில் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இந்த விஷயம் என்ன சொல்ல வரோன்னா, தீதும் நன்றும் பிறர் தரவாரான்றது தான் இந்த இயற்கை வேளாண்மையை சார்ந்து இந்த வாழ்வியலில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். எல்லாம் நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்குது அது. ஸோ அப்போ இந்த சூழலியலில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இயற்கை வேளாண்மைக்குள்ளே வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக நீங்கள் இயற்கை வேளாண்மையை மனநிறைவாக பண்ணலாம். சரி, இந்த கால்காணி அப்படின்னா என்ன? முப்பத்தி மூணு சென்ட் நிலத்தோட அளவுகோல், வேற ஒன்றும் இல்லை. இது ஏதோ ஒரு வித்தியாசமான இல்லை விசித்திரமான ஒரு விஷயங்கள்லாம் கிடையாது. கால்காணினா முப்பத்தி மூணு சென்ட்டோட அளவுகோல், அளவு தான். இந்த முப்பத்தி மூணு சென்ட் நிலம் அளவை வச்சுக்கிட்டு இந்த சமூகத்தில் ஒரு புரட்சியோ ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும்னு சொல்லிட்டு கால்காணி சூழலியல் அறக்கட்டளை நம்புது. அதை சாத்தியப்படுத்திட்டும் இருக்குது. இது எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? இங்கே எல்லாரும் தனக்கான தேவையை எதிர்பார்த்து தான் இந்த மக்கள் ஓடிட்டு இருக்காங்க. தன்னை தாண்டி இந்த சமூகத்துக்கு ஒரு மா தேவை ஒன்று இருக்குது அப்படின்ற இந்த மக்களுக்கு புரிய வைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கு தான் இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள். இந்த கால்காணி நிலத்தை நீங்கள் ஒரு முறை முழுமையாக சுற்றிட்டு வந்தீங்கன்னா நான் இங்கே உங்களுக்கு தேவைப்படாது, நான் என்னோட உதவி உங்களுக்கு தேவைப்படாது. ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் முழுமையாக பார்த்துட்டா இதுதானேன்னு சொல்லிட்டு நீங்கள் எளிமையாக செஞ்சிடலாம். இது ஒன்றும் பெரிய கம்ப சுஸ்திரம் இல்லை இல்லையா? பார்த்தீங்கன்னா கண்ணு பார்த்தா கை செய்ய போகுது, அவ்வளோதான். நமக்கு என்ன தேவை? அதை பற்றிய புரிதல் தான் தேவை. ஆனால் அதை தாண்டி ஒன்று இங்கே தேவைப்படுதுன்றதான் நாங்கள் இங்கே இந்த பயிற்சி மூலியமாக வலியுறுத்தி சொல்கிறோம். என்னென்னா, கால்காணி நிலம் இருந்தால் நான் இதை பார்த்துட்டு அழகாக போய் செஞ்சிடுவேன், செய்ய முடியும். ஆனால் நீங்கள் உணர்வுபூர்வமாக செய்கிறீங்களான்றது தான் இங்கே கேள்வி. அதாவது அறிவு சார்ந்த சிந்தனை பொருளியல் ஈட்டுவது மட்டும்தான் பயன்படும் இந்த அறிவு.
இந்த அறிவு எதுக்கு பயன்படும்? பொருள் ஈட்டுறதுக்கு மட்டும்தான் பயன்படும். அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கும். அப்படிதான் படைச்சிருக்கு இந்த படைப்பு. ஆனால் உணர்வு மிக்க சிந்தனை மட்டும்தான் இந்த பல்லுயிர்கள் பற்றிய நேசத்தையும் இயற்கை பற்றிய புரிதலையும் உங்களுக்கு உணர வைக்கும். அப்போது உங்களோட சிந்தனை எப்படி இருக்கணும்னா உணர்வு ரீதியாக இருக்கணும். அதற்கு ஒரு வழிகாட்டல் இந்த கால்காணி கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணும், ஒரு உதவியாக ஒரு வழிகாட்டியாக அமையும் அப்படின்றத அதீத நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கால்காணின்றதை முப்பத்தி மூணு சென்ட் நிலம் தான். இதை வச்சுக்கிட்டு உலகத்தில் என்னத்தை பெரிய மாற்றத்தை உருவாக்கிட முடியும் அப்படின்ற ஒரு பார்வை பிரதானமாக இருக்கலாம். அணு வந்து ரொம்ப சிறியது, ஆனால் பேராற்றல் மிக்கது. ஒரு சின்ன அணு, கண்ணுக்கு தெரியாத அணு சிறியது, ஆனால் பேராற்றல் மிக்கது. அப்படிதான் கால்காணியும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையே மாறணும் அப்படின்னா ஒரு கால்காணி இருந்தால் போதும், அதை பற்றி இயற்கை பற்றிய புரிதல் இருந்தால் போதுன்றது என்னோட உச்சபட்ச நம்பிக்கை. எனக்கு கண்டிப்பாக எல்லாரோட வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்ட்டு. அப்போது எல்லா மாற்றமும் தனி மனிதன்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ தனி மனித மாற்றத்துக்கு கால்காணியே போதுமானதுன்றது தான் இங்கே நான் அழகாக உங்களுக்கு புரிய வைக்க வரேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ கால்காணி நிலத்தை எடுத்துட்டீங்க, நீங்கள் ரசாயன விவசாயம் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை விவசாயமே தெரியாதவங்களா இருக்கலாம், இல்லை விவசாயம் பண்ண எனக்கு அது மேலே ஈர்ப்பு இருக்குது அப்படின்ற ஆசை இருக்கலாம், எல்லாமும் இருக்கலாம். தொடக்கத்தில் நீங்கள் இயற்கைக்குள்ளே போகணுன்ற விருப்பம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரே ஒரு தகவல் என்னென்னா, கால்காணியில் மட்டும் காலை வைங்க முதல்ல. அதை காலை வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பரவலாக்குங்க, விரிவு பண்ணுங்க. நான் பத்து ஏக்கர் இயற்கை வேளாண்மை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக பண்ணுங்க. ஆனால் தொடக்கம் எங்கே வைக்கணும்? காலை கால்காணியில் வைங்க. ஏன்னா இதனால் என்ன ஏற்படும்? உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். நீங்கள் இன்னும் புரிஞ்சிக்கவே இல்லை, இயற்கையை உணரவே இல்லை. ஒரு உயிரோட தாகம் பசி உணர தெரியாத மனிதன் எப்படி இயற்கையை உணர முடியும்? இதை உணரத்துக்கு தான் இந்த வழியை நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை, வேற எதுவுமே கிடையாது. எல்லா உயிர்களுக்கும் பசி, அதோட அதுக்கான உறைவிடம் எல்லாம் தேவைப்படுது. நீர் தேவைப்படுது, பசி தேவை எல்லாம் இருக்குது, அது உணவு தேவைப்படுது, எல்லாம் தேவைப்படுது. இதெல்லாம் தீர்க்கக்கூடிய சூழலை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா அப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டான்னு சொன்னனாலும் இயற்கை உங்களுக்கு என்ன பண்ணும்? கொடுத்து தான் தீரும். உங்களை அப்படியே அடுத்த கட்டத்துக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றிடும். இது வெறும் உங்களோட உணவை சார்ந்தது மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடியது. இது உங்கள் வாழ்வு உங்கள் வாழ்வியல் முறையை மாற்றக்கூடியது. இதனாலும் எதிர்கால தலைமுறைக்கு நீங்கள் வழிகாட்டலாம் மாறுவீங்க. இதெல்லாம் நிறைய நடக்கும், நிறைய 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 மாற்றங்கள். வெறும் உணவு சார்ந்த குறுகிய பார்வையில் நீங்கள் பார்க்கக்கூடாதுன்றது தான் நான் சொல்ல வரேன். சரி, இந்த கால்காணியில் வடிவமைப்பை ஏற்படுத்திட்டோம். இதனால் என்ன இந்த சமூகத்தில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி மூணு சென்ட் நிலம், இந்த புவி வெப்பமயமாக வெப்பமடையாமல் இருக்கிறதுக்கு, இந்த சூழலை மேம்படுத்துறதுக்கு, பாதுகாக்கிறதுக்கு, இந்த சூழல் மேம்படுறதுக்கு என்ன, அந்த உயிர்கள் தான் நான் சொல்ல வந்தது. சூழலியல்னா என்னது? உயிர்களும் உயிரற்றதும். அந்த பஞ்சபூதங்களையும் இந்த உயிர்களையும் பேணி காக்கிறதுக்கு இந்த சூழலியல் கட்டமைப்பை இயற்கை உருவாக்கி வச்சிருக்கு. அந்த இயற்கை உருவாக்கின அந்த சூழலியலை நம்ம ப பேணி காக்கணும் அப்படின்னா, பராமரிக்கணும்னா, உலக அளவில் ஆய்வு கூட ஆய்வு பண்ணி சொல்லக்கூடிய அறிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு காடுகள் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை உலக நாடுகள் வெளியிடுது.
இந்த வெப்பமயமாதலை தடுக்கணும், இந்த சூழலியலை மேம்படுத்தணும், அடுத்த தலைமுறைக்கு நீர் எல்லா அந்த பஞ்சபூதங்களோட ஆற்றல் போய் சேரணும் அப்படின்னா மரங்கள் வந்து மூன்றில் ஒரு பங்கு மரங்கள் இருக்கணும். அப்போனா மூன்றில் ஒரு பங்குனா முப்பத்தி மூன்று சதவீதம் நிலப்பரப்பு இருந்தால் அதில் நூறு சதவீதம் நிலப்பரப்புல முப்பத்தி மூன்று சதவீதம் நிலப்பரப்பு காடுகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல வருது. ஆல்ரெடி அப்படி தான் அமைஞ்சது இயற்கை. நம்மளோட நாட்டோட நிலப்பரப்பு, தென்மேற்கு மலைப்பகுதிகள், மலை தொடர்ச்சி, இதெல்லாம் வந்து காடுகள் நிறைஞ்சதாக தான் அமைஞ்சது. இப்போ தேயிலை தோட்டமாக மாறி இந்த சூழலை கெடுத்து நீர் அங்கே சேகரிக்க முடியாமல் காடுகள் நீரை காடுகள் இருந்திருந்தால் மழை நீரை சேகரித்து நிலத்தடிக்குள்ளே எடுத்துகிட்டு போயிருக்கோம். இதெல்லாமே சீர்கெட்டு மழை வெள்ளம் அதிகரித்து இப்போ கேரளாவில் மழை பெய்யுது, வெள்ளப்பெருக்கு அதிகமாக தான் இருக்குது. போன ஆண்டு பெஞ்ச மழையில் நிலச்சரிவால் நிறைய பேர் உயிரிழந்தாங்க. அந்த உயிரிழப்பில் அந்த காடுகளுக்குள்ளே இருந்த யானைகள் வந்து ஒரு சிறு குடும்பம், அந்த ஒரு சின்ன குழந்தையும் ஒரு தாயையும் வந்து இரவு ஃபுல்லாக அந்த மழையில் வெள்ளத்துல இருந்து பாதித்த அந்த குழந்தையும் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்கள தன்னோட அரவணைப்பில் பாதுகாத்து நைட்டெல்லாம் துணை நின்று இருக்கு. இதெல்லாம் நம்ப மாதிரி இருக்குங்களா? நடந்திருக்கு. அப்போ இந்த உயிர்கள் நம்மளை எப்படி நேசிக்குதுன்னா நம்ம எப்படி நேசிக்கிறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த பல்லுயிர் சார்ந்த பார்வையே இல்லாத போது இயற்கையோட ஒன்றி போனோம், நான் நல்லா இருக்கணுன்ற பார்வை எப்படி தெரியுமா இருக்குது? முற்றிலும் சுயநலமாக இருக்குது. அது சுயநலம் இல்லை, சுயக்கேடு. நம்ம நினைக்கிறோம் நான் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறது சுயநலம்ட்டு. ஆக்சுவலாக நான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறது வந்து சுயக்கேடு. அது சுயநலம்ன்றது பொதுநலத்துலேருந்து ஆரம்பிக்கிறது, பொதுநலன்றது சுயநலத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. எல்லாமே ஒரு தனிநபர்கிட்ட இருந்தால். இப்போ நான் நல்லா இருக்கணும்னு நினச்சா நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்களா? உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க, உங்கள் உற்றார் உறவினர் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆக மொத்தத்தில் எல்லாரும் நினைக்கும் போது எங்கே அங்கே மாற்றம் வருது? சமூகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ தனி மனித சுயநலம் தான் பொது நலத்துக்கான தொடக்கம். ஆனால் இங்கே நம்ம அதை சுயநலம்ன்ற வார்த்தையை தவறாக இங்கே புரிஞ்சுக்கிறோம். இங்கே சுயநலம் இல்லை, சுயக்கேடை தான் நம்ம வந்து சுயநலம் சொல்லிட்டு இருக்கோம். யார் யார் எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா இருக்கணுன்ற பார்வை சுயக்கேடு. அது திருப்பி எதிர்வினை வரும். நான் முன்னாடி சொன்னது தான், எதிர்வினை வந்து நமக்கு திருப்பியும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ அந்த வகையில் சுயநலம்ன்றது ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நெகட்டிவ் கிடையாது, பாசிட்டிவான வார்த்தை. அது நேர்மறை சிந்தனை வார்த்தை. அதை தைரியமாக எல்லாரும் நான் நல்லா இருக்கணும்னு நினைங்கன்னு சொல்ல வரேன் நான். ஸோ நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு கால்காணி நிலம் இருந்தால் போதும். நீங்கள் இயற்கையை புரிஞ்சுப்பீங்க, பல்லுயிரை புரிஞ்சுப்பீங்க, உங்கள் தேவையை பூர்த்தி அடையும், உங்கள் ஆயுள் காலம் நீடிக்கும், உங்கள் ஆரோக்கியம் நீடிக்கும். இதன் மூலயமா உங்கள் தலைமுறை உங்களை பார்க்கும். உங்கள் தலைமுறை உங்கள் மூலயமா உருவாக்கப்பட்டது. அப்போ உங்கள் மூலயமா உருவாக்கப்படும் போது உங்களை பார்த்து வளரக்கூடிய தலைமுறை ஆரோக்கியமாக தான் இருக்கும். வேற நீங்கள் என்ன முன்னெடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் தலைமுறைக்கு போய் சேருது. அதை சொல்ல வரேன். இன்னைக்கு நூற்றுல ஒரு சதவீதம் மட்டும்தான் இந்த கருத்தை கேட்கறதுக்கு இந்த உலகத்தில் ஆட்கள் இருக்காங்க.
நூற்றுல ஒரு சதவீதம் தான். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இதை பற்றிய புரிதலும் இல்லை, தேடலும் இல்லை, சிந்தனையும் இல்லை. இப்போ இதை நோக்கி நீங்கள் வந்திருக்கீங்கன்னா ஏதோ வகையில் இயற்கைக்கு நீங்கள் ரொம்ப நெருக்கமான ஆட்களாக இருக்கீங்க, விருப்பமுடைய ஆட்களாக இருக்கீங்க. உங்களுக்கு வழிகாட்டலுக்கு ஒரு தடம் தேவைப்படுது, அடுத்த கட்டம் நகரத்துக்குன்னு இயற்கை முடிவு பண்ணுது. அதற்கு kaalkaani வந்து ஒரு வழிகாட்டலாக அமைஞ்சிருக்கிறதுல நாங்கள் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.
மேலும் அடுத்தடுத்த காணொளிகளை காண்பதற்கு kaalkaani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.